தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்கும் சாரதிகள் மற்றும் அவர்களது உதவியாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது இன்று கல்முனை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. பிள்ளைகளின் பாதுகாப்பு சாரதிகளின் கைகளிலே என்னும் தொனிப்பொருளில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட சமூக உளநல அதிகாரி ஜுவல் அசார்டின் ஏற்பாட்டில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது கல்முனை, சாய்ந்தமருது மற்றும் கல்முனை தமிழ் பிரிவில் உள்ள பாடசாலை சேவையில் ஈடுபடும் 40க்கும் மேற்பட்ட சாரதிகள் கலந்து கொண்டனர். கல்முனை பிரதேச செயலாளர் ஜே லியாகத் அலி வழிகாட்டலில் நிர்வாக உத்தியோகத்தர் ACM ஃபலிஸ் நெறிப்படுத்தலில் கல்முனை தலைமையக போலீஸ் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பு அதிகாரிகள் மற்றும் கல்முனை பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்கும் சாரதிகளுக்கான 1929 ஸ்டிக்கர்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இது தவிர பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்கும் சாரதிகள் குறை நிறைகள் ஆராயப்பட்டதுடன் கருத்துக்கள், ஆலோசனைகள் என்பனவும் பெறப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.